Hello, karpanai kudhirai web TV. புத்தரின் அறிவுரை கதைகள். ஒரு நாள் buddha தன்னோட சீடரான ஆனந்தரை கூட்டிக்கிட்டு ஒரு நெடுந்தூர பயணத்துக்கு போனாராம். அந்த நெடுந்தூர பயணத்தில் அவர் சேர வேண்டிய கிராமத்துக்கு போக இன்னும் பல மைல்கள் நடக்கணுமா. காடுகள் மலைகள் போன்ற எல்லாத்தையும் கடக்கணுமா. அப்போ தூரத்தில் அவருக்கு கண்ணில் ஏதோ ஒன்று தென்பட்டுச்சான். ஆனந்தர்கிட்ட காட்டி வா அங்கே போகலான்னு சொன்னாராம். கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுதான் அது ஒரு நீர்நிலைன்ட்டு. அதை பார்த்ததும் தாகம் எடுத்துச்சோ என்னவோ ஆனந்தரை அனுப்பி தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னாராம். ஆனந்தரும் கிட்ட போய் அந்த நீர்நிலையில் தண்ணி மொள்ள போனப்போ அந்த தண்ணி ஒரே அழுக்காகவும் கலங்கலாகவும் இருந்துச்சான். அதனால் buddha வந்து சொன்னாராம், ஐயா, அந்த தண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு உகந்தது இல்லை, அதில் மாடுகளும் மேய்ஞ்சது, ஒரே கலங்கலாகவும் இருந்துச்சு. அதனால் நான் உங்களுக்கு பக்கத்து கிராமத்துக்கு போய் அங்கே தண்ணி வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாராம். சிரிச்சுக்கிட்டே அவரை பார்த்து buddha, சரி ஆனந்தா, கொஞ்ச நேரம் நம்ம இங்கேயே காத்திருக்கலான்னு சொல்லிட்டு சிறிது நேரம் கழித்து ஆனந்தரை கூப்பிட்டு அதே குளத்துல தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னாராம். ஆனந்தருக்கு ஒரே குழப்பம். சரி, buddha சொல்லிட்டாரேன்னு குளத்துக்கு போய் பார்த்தாராம். இப்போ ஒரே அதிர்ச்சி. போன தடவை வந்து பார்த்தப்போ கலங்கலாக இருந்த குளம் இப்போ ரொம்பவே தெளிவாக சுத்தமாக இருந்துச்சான். அதனால் தண்ணியை மொண்டுக்கிட்டு buddha போனாராம். அப்போ buddha சொன்னாராம், ஆனந்தா, இதுக்கு முன்னாடி கலங்கலாக இருந்த அதே குளத்துல தான் நீ மறுபடியும் இப்போ தண்ணி எடுத்திருக்க. ஆனால் இப்போ அது ரொம்பவே சுத்தமாக இருந்திருக்கும். இதுக்கு காரணம் நாம் காத்திருந்து கொஞ்சம் நேரம் கொடுத்ததால் அது தன்னோட அழுக்கை சுத்தப்படுத்திக்கிச்சு. அது போலவே குழப்பத்தோடு இருக்கிற மனிதர்கள் எப்போவுமே கால அவகாசம் எடுத்து ஒவ்வொரு சிக்கலாக தீர்த்துக்கிட்டு வந்தால் தன்னோட முகமும் புத்தியும் எப்போவுமே தெளிவாக இருக்கும். ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.